ஃபர்கபுஹா சாலிஹா குலுஹா சாலிஹா, நீங்கள் ஏறி செல்வதாக இருந்தாலும் நல்ல முறையில உணவு அளித்தவர்களாகத்தான் ஏறி செல்ல வேண்டும். அறுத்து திங்கிறதா இருந்தாலும் திங்கிற வரைக்கும் நல்லா கொடுக்கணும். நம்ம நாளைக்கு தான் திங்க போறோம்னு பட்டினி போடக்கூடாதான். அது அதுக்கு உரிய வேலைக்கு சாப்பாட்டை வந்துருச்சுன்னு சொன்னா அதுக்கு ஒழுங்கா நீங்க கொடுக்கணும். இப்படி ஒட்டிய வயிறோடு நீங்கள் ஏறி செல்வது உங்களுக்கு சரியில்லைன்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கண்டிக்கிறாங்க. இதுவும் அபூதாவூதுல ரெண்டாயிரத்தி நூத்தி எண்பத்தி அஞ்சாவது ஹதீஸா இடம்பெற்றிருக்குது. ரெண்டு ஹதீஸுமே ஆதாரப்பூர்வமான Hadhees தான். அப்ப நம்ம வந்து இந்த வாகனங்களை நம்ம பயன்படுத்தக்கூடிய உங்க கவனத்தில் வச்சுக்கிறோன்னு, எத்தனை பிராணிகளை வளர்க்குவோம், வீட்டுல இல்லாம இருக்காது. அப்படி வளர்த்தோம்னு சொன்னா அதுக்கு உணவு கரெக்டா கொடுக்கணும். நம்ம பிள்ளை கரெக்டா கொடுப்போம்ல, அதை பத்தி கவனிப்பாரற்று போடக்கூடிய நிலையில இருந்தால் நம்ம வந்து அதை செய்யக்கூடாது, வளர்க்கக்கூடாது. ஒரு பிராணியை வளர்க்க நம்ம நினைச்சோம்னு சொன்னா நமக்கு எப்படி பசிக்குமோ அது மாதிரி அதுக்கு பசிக்கும். அதுக்கு எப்ப போகலாம் பசிக்கும்ங்கிறத நமக்கு மதிப்பிடணும். ஒவ்வொரு பிராணி காலையில மாலையில சாப்பிடும், மனுஷன் மாதிரி மூணு வேளையா சாப்பிடு. மனிதன் வந்து மூணு வேளை டயத்துல சாப்பிட்டு மத்த சும்மா இருப்பான். இந்த பிராணிகளை பொறுத்த வரைக்கும் அது நினைக்கும் போதெல்லாம் சாப்பிடும். எப்ப பார்த்தா அதுக்கு பர்மனண்டா கட்டி வச்சிடணும். இப்பவும் சாப்பிடும், அஞ்சு நிமிஷம் கழிச்சு சாப்பிடும், மரம் இன்னொரு அஞ்சு நிமிஷம் கழிச்சு சாப்பிடும், மரம் கொஞ்சம் படுத்துக்கணும், படுத்துக்கிட்டும் கூட சும்மா இருக்காம ஏற்கனவே சாப்பிட்டது அசை போடும். இந்த மாதிரி எப்ப பார்த்தாலும் மேய்ஞ்சிக்கிட்டு இருக்கணும். அதுக்கு போய்கிட்டு இருக்கும் போதே சாப்பிட பிராணிகள்லாம் இருக்குது. குதிரையெல்லாம் வாயில கொள்ள கட்டி விட்டுருவாங்க, அது சாப்பிட்டுக்கிட்டே தான் ஓடவும் செய்யும். அப்ப அந்த மாதிரியான பிராணிகள்லாம் இருக்கிறதுனால ஏதோ நம்ம மூணு வேளை சாப்பிட்ட மாதிரி அதுக்கு ஒரு வேலை அப்படிலாம் கொடுக்க முடியாது. அவற்றுக்கு எப்படி எப்போல்லாம் உணவு தேவைப்படுமோ அப்போல்லாம் சாப்பிடக்கூடிய ஏற்பாடுகளை பண்ணிக்கிட்டு தான் நீங்க அதை வந்து யூஸ் பண்ணிக்கிறணும் அப்படின்னு சொல்லி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு அற்புதமான மனிதன் சாப்பிடுவதற்காக கொள்வது ஓகே, அதுக்காக வேண்டிய சித்திரவதை பண்ணி அதை துன்பப்படுற அளவுக்கு ஆக்கக்கூடாதுங்கிறதையும் Islam ரொம்ப கவனத்தில் கொள்ளுது. இதெல்லாம் கவனிச்சு சொல்றாங்க. அதே மாதிரி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொடர்பாக ஆயிஷா நாயகி சொல்றாங்க. ஆயிஷா நாயகி வந்து ஒரு ஒட்டகத்தில் ஏறி பிரயாணம் பண்ணி போறாங்க. அது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் நடக்குது. அது வந்து ஒரு சண்டித்தனம் பண்ணுது. அந்த ஒட்டகம் என்ன பண்ணுது? சண்டித்தனம் பண்ண சமயத்துல வந்து மாடுகள்லாம் சண்டித்தனம் பண்ணும்ல, ஒண்ணுமே இருக்காது. என்னத்தை அடிச்சாலும் நகராது மாடு. வண்டியில மாட்டை பூட்டிடுவாங்க, அடிப்பான், என்னமோ தார் குச்சி போடுவான், நவரவே செய்யாது. அப்ப சண்டித்தனம் பண்ணுதுன்னு வைங்களேன், அதுக்கு என்னமோ ஒரு காரணம் இருக்கும். சண்டித்தனம் பண்றது வந்து என்ன மனுஷனுக்குங்க வயித்த வலிக்குன்னு சொல்லிடுவான். நீ ஒரு வேலையை கொடுக்குறீங்க, வேலையை கொடுத்தோன்னா இல்லைங்க வயிற்றுனால முடியாதுங்க என்ன விட்டுருங்கன்றுவான். எந்த முதலாளி வந்து சொன்னாலும் சரி, வயிற்ற கலக்குதுன்னு வைங்களேன், அது கேட்பான் அவன் போயான் பிள்ளை வேலை ரிசைன் பண்ணிட்டு போயிடுவான். முடிஞ்ச அளவுக்கு சொல்லி பார்ப்பான். அப்ப வாயில்லா ஜீவன்கள் நம்ம கட்டுப்பட்டு நடந்து கொண்டே இருக்கக்கூடிய ஒரு ஜீவன் வந்து திடீர்னு ஒரு நாளைக்கு சண்டித்தனம் பண்ணுதுன்னா அதுக்கு என்னமோ பண்ணுது, சொல்ல தெரியல அதுக்கு.
ஏதோ அடிச்சு மிதிச்சாலும் போக மாட்டேங்குதுன்னு சொன்னா அதுக்கு என்ன வைத்த வலியோ, என்ன தலைவலியோ, அதுக்கு என்ன மாதிரியான உள் உபாதைகளோ அதை சொல்ல முடியாம அதுக்கு பேசவா இல்லை. அப்ப நம்ம என்ன செய்யக்கூடாது? சண்டித்தனம் பண்ணுதுன்னு சொன்னா சண்டித்தனத்துக்கு பிறகு சித்திரவதை பண்ணக்கூடாது. நம்ம ரூட்டை மாத்திக்கிற வேண்டியதான். நிறுத்திட்டு அதுக்கு அதுக்குரிய ஓய்வுகளை கொடுத்துட்டு அது அதனுடைய நார்மல் நிலைக்கு வந்த பிறகுதான் நம்முடைய பிரயாணத்தை தொடரணும். ஆயிஷா நாயகி அந்த சண்டித்தனம் பண்ணிக்கிறாங்க, அடிக்கிறாங்க அடிக்கிறாங்க ஒட்டகத்துல ஏறி அது நகர மாட்டேங்குது. உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, ரொம்ப அடிக்கிறாங்க, ஆயிஷா நாயகி அடிக்கிறாங்க ஒட்டகத்தை. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அலைக்கு பிர்ரிஃப்க், ஆயிஷாவே நளினமா நடந்துக்க, மென்மையா நடந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு எதுல எல்லாம் நம்ம மென்மையா நடந்து கொள்ளும், மென்மையா அடிச்சு சொல்லு, அடிச்சு பாரு, போகலன்னா விட்டுறணும். போட்டு மிதிச்சு அது ஒண்ணும் நடக்காது, அதுக்கு முடியல, மனசுல இருந்தா சொல்லி போடுவோம் எதனால முடியலன்னு சொல்ல தெரியல அப்படின்னு சொல்லி எதுல எல்லாம் நீங்க மென்மையை நீங்க கடைபிடிக்கிறீர்களோ அதனால உங்களுக்கு உயர்வு தான் கிடைக்கும். மென்மையை கடைபிடி ஆயிஷாவே, இந்த மாதிரி போக்கு ஒரு வன்மையான போக்கு வேணாம் அப்படின்னு மனைவியை கண்டிக்கிறாங்க ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஒரு ஒட்டகத்துல ஏறி சன்னித்தனம் பண்ற ஒட்டகத்தை அடிக்கிறதுக்காக வேண்டி நம்ம பாக்குறோம், வண்டி மாட்டை பூட்டிக்கிட்டு அடிக்கிறதுக்குன்னு என்ன பண்றான் பாத்தீங்களா? சும்மா கையினா ஒரு தட்டி தட்டி அடிச்சா ஓகே ஓகே. என்ன பண்றான்? ஜீவகாருண்யன்னு பேசிக்கிறவான், அடுத்து திங்கலாமான்னு பேசிக்கிறவான். வச்சுக்கிற சவுக்கு இருக்க, நம்ம சின்ன பிள்ளை பத்து வயசு பிள்ளை வரைக்கும் சுருண்டு கீழே விழுந்துருவான். அந்த மாதிரி சவுக்கு ஒண்ணு ரெடி பண்ணிக்கிட்டு அதை சுரட்டிக்கிட்டு என்ன செய்யறான்? அந்த வாயிலா ஜீவனை அடிக்கிறான். ஒரு கம்புல ஆணியை நல்லா கூர்மையாக்கி வச்சுக்கிட்டு, தார் குச்சின்னு பேரு, ஆணி கொண்டு குத்துறான். கை தார் குச்சிங்கிறானே, ஒரு குச்சி மட்டும் இருக்காது, குச்சிக்கு முன்னாடி ஒரு ஆணியை வர வச்சிருப்பான். அந்த ஆணியை கொண்டு என்ன செய்வான்? குச்சி குத்துவான், அது துட்டிச்சுக்கிட்டு ஓடும். அப்ப இந்த மாதிரி எல்லாம் போடுற மென்மையற்ற போக்குகளை கையாளக்கூடாது. சும்மா கையினால அப்படி தட்டி விடலாம், அவ்வளவுதான் செய்யலாம். அதுக்கு மேல அது போட்டு கேட்டுரும், மனுஷனு கேட்கிற மாதிரி தான் நினைச்சிருக்கிறான், படைச்சு வச்சிருக்கிறான். அப்ப அந்த மாதிரி சித்திரவதை பண்ணக்கூடிய நிலையெல்லாம் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோமே, அதெல்லாம் கூடாது என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அதே மாதிரி வாகனத்துல போய்கிட்டு இருக்கிறோம், மாட்டுல மாட்டு வண்டியில போயிட்டு இருக்கிறோம், அல்லது குதிரையில போயிட்டு இருக்கிறோம், அல்லது ஆயிலா ஜீவனம் ஓட்டிக்கிட்டு போயிட்டு இருக்கோம். இடத்து பக்கம் போற இடங்கள்ல நல்ல பசுமையான பச்சை பசேல் என்று சொல்லி புல்லா முளைச்சு புல் முளைச்சிருக்கு. நீங்க ஒரு கண்ணுக்கு குளுமையான காட்சியை பார்த்தா என்ன செய்வீங்க? போய்கிட்டே இருக்கிறீங்க, ரொம்ப டயர்டா இருக்கு, ரொம்ப அழகான நீர் வீழ்ச்சியில தண்ணி ஓடிக்கிட்டு இருக்குது, என்ன பண்ணுவீங்க? நிறுத்தி அங்க போய் குளிச்சு ஒரு ரெஸ்ட் எடுத்துட்டு போய் ஆசைப்படுவீங்கல்ல. அதே மாதிரி அதுக்கு அந்த பச்சையை காணணும்னு ஆசையா இருக்குமா இல்லையா? ரோட்ல ஓடிக்கிட்டே இருக்கிற ஒரு வாகனத்துக்கு எங்கேயாவது பச்சை பசுமையான ஒரு புல்வெளியை பார்த்துருச்சு. அப்ப என்ன தோணும் அந்த மிருகத்துக்கு? நீ கடிவாளம் மூட்டி இருக்கிறதுனால சொல்ல தெரியல, அதுக்கு அதை கொஞ்சம் சாப்பிடணும்னு அதுக்கு தோணும்.
அல்லது அங்க குளம் குட்டை வருது, பிரயாணம் போய்கிட்டு அது களைச்சு போயிருக்கும், அங்க கூட தண்ணி இருக்குது, அந்த தண்ணியை குடிக்கணும்னு தோணும். மனுஷன் அந்த இங்க கொஞ்சம் நிப்பான குடிச்சிட்டு சொல்லுவான், அது என்ன செய்யும்? அப்ப நீங்கள் பிரயாணம் பண்ணி போய் கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் வாகனங்களின் மீது அல்ல வாகனத்தை ஓட்டி கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் பசுமையானவற்றை நீங்கள் கண்டால் அதுல கொஞ்சம் அதை மேய விடுங்கள், கொஞ்சம் இளைப்பாற விடுங்கள், அது வந்து அதுக்கு ஒரு ராகத்தை அளிக்கும். அந்த பிராணி எதையெல்லாம் கவனிக்கிறாங்க பத்தியெல்லாம். இதை பத்தி எவனாச்சும் எந்த மார்க்கத்திலேயாச்சும் சொல்றானுங்களா? எந்த ஜீவகாருண்யம் பேசுறவனாச்சும் வண்டி ஓட்டுறதுக்குள்ள ஒழுங்குகளை எழுதி வச்சிருக்கிறானா? மாட்டு வண்டி ஓட்டினா இப்படி இப்படி எல்லாம் ஓட்டுங்க. அது வண்டி ஓட்டிக்கிட்டு போனா கூட அங்கனுக்குள்ள குளம் குட்டை இருக்குதா, அங்கனுக்குள்ள புல் பூண்டு இருக்குதா, அதுல கொஞ்ச நேரம் விடலாமா அப்படிங்கிற மாதிரி என்ன செய்யணுமா நடந்து கொள்ளுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக, பன்சிலூக இதா ரகிப்தும் ஹாதிஹி தவாபல் உஜ்ம, இந்த வாயில்லாத ஜீவன்கள் மேல நீங்கள் சவாரி செய்து போனீர்களேயானால் அதற்குரிய இடத்துல நீங்க கொஞ்சம் ஓய்வறை ஓய்வடைய செய்யுங்கள், பசுமையான இடங்களை கண்டால் அங்க நிப்பாட்டுங்கள் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஆயிரத்தி ஐநூத்தி ஐம்பத்தி ஒன்னாவது Hadhees முவத்தாவுல, இது ஆதாரப்பூர்வமான Hadhees தான், மாலிக் இமாமுடைய முவத்தாங்கிற நூல்ல இது இடம்பெற்றிருக்கிறது. இப்படி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாயில்லா ஜீவன்களை அல்லாஹ் யாருக்கு கொடுத்திருக்கிறானோ அதை எப்படி வளர்க்கணுங்கிற ஒரு முறையையும் நமக்கு சொல்லி தர்றாங்க. அதே மாதிரி இன்னொன்னு பாருங்க, பூனை. இது மனுஷன் திங்கிறதுக்குள்ள பிராணி கிடையாது. மனுஷன் திங்கிறத வளர்த்து சாப்பிட போறது இல்லை, அல்லது ஏறி சவாரி செய்வாங்களாண்டா அதுக்கும் உதவ போறது இல்லை, ஒண்ணுக்கும் யூஸ் ஆகாது. அதிகமா எலி தொல்லை இருந்தா வேண்டாம் ஒரு பூனையை வளர்க்கலாம், அதுல இருந்து வேண்டாம் என்ன செய்யும், எலியை விரட்டி விடும். எலியை விரட்டி விடுறேன்னு சொல்லிட்டு எலி திங்கிறத விட பத்து மணி ஆகி தின்ட்டு போயிடும். அது ஒரு விஷயம். வழங்குதா? அப்படிப்பட்டதுதான் எது எலி பூனைங்கிறது. இந்த பூனையை ஒழுங்கா பராமரிக்காத காரணத்தினால ஒழுங்கான ஒரு பொம்பளை நரகத்துக்கு போயிட்டலாம் ரசூலுல்லாஹி சொல்றாங்க. பூனையை வந்து ஒரு ஆடோ மாடோ கூட இல்ல, ஒரு ஹலாலான திங்கிற பிராணி கூட இல்ல, சும்மா வீட்டை சுத்தி வரக்கூடிய ஒரு பூனை. பூனையை ஒழுங்கா கவனிக்காதனால மத்தெல்லாம் கரெக்டா நடந்த பொம்பளை, மத்தெல்லாம் எல்லாம் ஒழுங்கா நினைச்ச ஒரு பெண்ணு. ரசூலுல்லாஹி சொல்றாங்க, ஒரு நாள் வந்து இது புகாரியில ரெண்டாயிரத்தி முன்னூத்தி அறுபத்தி நாலாவது Hadhees, சூரிய கிரகண தொழுக தொழுகிறாங்க ரசூலுல்லாஹி ஒரு நாள் தொழுது முடிச்ச உடனே எனக்கு வந்து நரகம் அப்படி கண்ணு முன்னாடி காட்டப்பட்டுச்சு. சூரிய கிரகணம் தொழுது முடிச்சோன்னு சொல்றாங்க. தொழுது கொண்டிருக்கும் பொழுது நரகத்தை அல்ல அப்படி என் கண்ணு முன்னாடி காட்டுறான். காட்டுனா அதுல ஒரு பொம்புல வந்து வேதனை செய்யப்படுறான். எதுக்கு வேதனை செய்யப்படுறார் என்று நான் கேட்கும் பொழுது, ஒரு பூனையை வளர்த்தாள் அவள். அவள் பூனையை வளர்த்தாள். வளர்த்தா என்ன செய்யணும்? வளர்க்கலாம், தப்பு இல்லை. மார்க்கத்துல பிராணிகளை வளர்க்கறதுக்கு எந்த தப்பும் கிடையாது. பூனையை வளர்த்த அவள் என்ன செஞ்சான்னு கேட்டா, ஒண்ணு உணவை ஒழுங்கா கொடுத்திருக்கணும், அல்லது அவிழ்த்து விட்டால் வளர்த்திருக்கணும். அது சாப்பிட்டு கூட வர்ற மாதிரி என்ன செய்யணும், அப்படியாவது விட்டுருக்கணும். இவள் தானும் அதுக்கு உணவு கொடுக்கவில்லை, அவிழ்த்து விடவில்லை, அதனாலேயே செத்து போச்சு. பூனைய வளர்த்தா ஒரு பெண்மணி, அவளும் அதுக்கு வேண்டிய உணவை கொடுக்கல உணவான முறையில, அவுத்து விட்டாலாச்சும் போய் எங்கேயாவது மேய்ஞ்சிட்டு வந்துடும், அதுக்கு அவன் விடல. இதனால அவன் வந்து நரகத்துக்கு போயிட்டா. என்ன கேது இவளுக்கு ஏன் இந்த நிலை ஏற்பட்டுச்சுன்னு சொல்ல கேட்கறாங்க. துழுவல அதனால நரகத்துக்கு போயிட்டான்னு சொல்லல, அதெல்லாம் கரெக்டா பண்ணிருக்காங்க பொம்பளை. நோம்பு வைக்கல அதனால நரகத்துக்கு போயிட்டான்னு சொல்லப்படல, அதெல்லாம் கரெக்டா இருந்திருக்குன்னு அர்த்தம். எல்லாம் கரெக்டா இருந்துட்டு ஒரு பூனை விஷயத்துல செஞ்ச மிஸ்டேக்காக வேண்டி ஒரு பொம்பளைங்க பார்க்காம எல்லாம் நரகத்துல போடுறான்னு சொன்னா வாயில்லா ஜீவன்கள் விஷயத்துல எப்படி நடந்து கொள்ளணும்? சும்மாச்சும் ஒண்ணு அர்த்தம் இல்லாம போயிட்டு இருப்பாங்க, பார்த்துக்கிட்டு இருக்கணும். இவன் பாட்டுக்கு போவான், அது பாட்டுக்கு ஒரு மாடு போவோம், ஒரு கல்லை எடுத்து அதை அடிப்பான் வேணும். என்ன உனக்கு என்ன அதனால? என் வீட்டு உன் வீட்டு மாடும் கிடையாது. எத்தனை பேரை பார்க்க.